ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். ஆக்டர் சிவவிழவன். உதவி செய்யும் மனப்பான்மை. இந்த உலகத்தில் நம்ம சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கும்போது நம்ம அவங்கள பார்த்து, ஆஹா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு எதை அவங்களுக்கு தேவையான பணத்தை லட்சங்களோ கோடிகளோ நம்ம புரட்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். அவங்க வாழ்க்கையில முன்னேறி நம்மளை திருப்பி கொடுத்துட்டா சந்தோஷம் தான். ஆனா திருப்பி கொடுக்கல, அப்பதான் ரொம்ப தெளிவா இருக்கும். ஏன்னா அவங்க நம்மளை சரியா பயன்படுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இரக்க குணம் எப்படி இருக்கணும்னா, நம்ம கொடுத்துட்டு அவங்கள்ட்ட எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நன்றி உணர்வோட இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம விடைபெற்றணும். நம்மளுக்கு பணம் திருப்பி வரணும் அப்படின்னா கண்டிப்பா வராதுங்க. ஏன்னா அவங்க நம்மளை ஏமாத்தணும் முடிவு பண்ணிடுவாங்க, பிளான் பண்ணிடுவாங்க. இவன் ரொம்ப இறக்க குணமா இருக்கான், இவனை ஏமாத்தி நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிற சார்ந்த இந்த உலகத்துல நிறைய மனிதர்கள் கண்டிப்பா இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த மாதிரி மனிதர்கள் விஷமான மனிதர்கள். ஒரு புரிதல் இருக்கணுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வந்து இறக்க குணம் காட்டுறது வந்து மகிழ்ச்சி தாங்க. ஆனா அந்த இறக்க குணமே கடைசி வரைக்கும் இருந்தனா அது நம்ம வாழ்க்கைய பாதையை நம்மளுக்கு தெளிவா காட்டாது.